ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற மூணு மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் ஆல்ரெடி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். ஸ்டார்டிங் வித் Dude. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 462 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 234 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு Bison. இந்த படத்துக்கு சென்னையில் 252 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 66 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Diesel. இந்த படத்துக்கு சென்னையில் 110 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 14 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. இதில் Dude movie last 24 ஹவர்ஸில் 135.43K tickets book ஆயிருக்கு. அண்ட் Bison லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 26.89K tickets book ஆயிருக்கு. Diesel 5Kக்கும் கீழே தான் டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு. இன்றைக்கி புக்கிங்ஸை பார்க்கும்போது எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்தோம்னா அது Dude தான். இன்றைக்கி இந்த மூணு மூவியும் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகும் போது ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பாசிட்டிவ் ரிவ்யூ வருதா இல்லை நெகட்டிவ் ரிவ்யூ வருதா பொறுத்து தான் அப்கமிங் டேஸில் புக்கிங்ஸ் நடக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி புக்கிங்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத. நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி 14 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Kantara படத்துக்கு 96 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 16 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. So yeah, video இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.